நீங்க காவடி எதுக்கு தூக்குறீங்களானே? இங்கே காவடி தூக்குறா. தமிழ் பேசுகிறவர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நம்ம திருவண்ணாமலையில் சேனையூர் என்னும் பகுதியில் நிற்கிறேன். சேனையூர் என்னும் கிராமத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு சேனையூர் நாகம்பாள் கோயிலில் வருடாந்த அதாவது வைகாசி பொங்கல் திருவிழா நடக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த கோயிலில் இந்த பொங்கல் திருவிழா நடக்கும். அதுவும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த கோயிலில் திருவிழா. இந்த கோயில் திருவிழா முடிஞ்ச அப்புறம் மற்ற மற்ற கோயில் எல்லாம் வைகாசி பொங்கல் திருவிழா நடக்கும்னு ஒரு சொல்கிறாங்க. எனக்கு என்ன தெரியல. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு நாக கோயில் தான். அதுவும் இல்லாமல் நாக வழிபாடு மிக பிரசித்தி பெற்ற ஒரு சிறந்து காணப்படுற நாக வழிபாடு கோயில். நாகமெல்லாம் வருமானு சொல்கிறாங்க. என்ன பயமாக இருக்கு என்னன்னு தெரியல. பாப்போம் என்ன மாதிரி என்று. இப்போ கொஞ்ச பொங்கல் ஆரம்பிப்பாங்க. மடை கொண்டுட்டாங்க. இப்போ கொஞ்ச பொங்கல் ஆரம்பிப்பாங்க. பொங்கல் ஆரம்பித்து கும்மங்காவடியெல்லாம் வரும் பண்ணி தான் நல்லா இருக்கும். கும்மங்காவடி ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன். உண்மையாக நல்லா இருக்கும். வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி. நாகபிரான் கோயில் இன்றைக்கு அந்த இது சேனையூர் ஸ்ரீ நாகம்பாள் ஆலயம், கட்டப்பறிச்சான் வடக்கு, வருடாந்த வைகாசி விசாக பொங்கல் கும்மங்காவடியெல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. எந்த கோயில் இந்த மாவாரீங்க? ஆணி செருப்பு போட்டு வந்து ஆணி செருப்பு, ஆணி செருப்பு என்னண்ணா?
ஓ
ஆணி செருப்பு போட்டு
ஒரு சக்தி பாஞ்ச ஒரு நாமால் ஆலயம் இது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பா. நோய் என்று பெற்றவங்களுக்கு நல்லபடியாக நோயெல்லாம் தீர்த்து நல்லபடியாக அருளை கொடுப்பா. இனி இல்லைன்ற ஒரு சிரம் பாஞ்ச ஒரு ஆலயமாக தான் நாங்கள் புகழ்கிறோம்.
நாகம் மாறதா?
நாகம்மாள்.
ஓ, நாகம் பாரவரா இங்கே?
ஓ, நாகம்மா வந்து சில நேரங்களில் வந்து சனத்துக்குள்ளால வந்து நின்று பாம்பு மாதிரி வந்து அப்படி உருவெடுத்து அந்த அவையில பின்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே போகிறவ.
ஆமாம். ஆ
ஆனால் கூடிய பாம்பம் அநேகமாக வருவா. இப்போ இன்னும் வரல அவ. அநேகமாக
அநேகமாக பொங்கலுக்கு வாரவ.
ஓ பொங்கலுக்கு வாரவ. போன வருஷமெல்லாம் வந்து போனவ.
போன வருஷம் பொங்கலுக்கு வந்தவையா?
ஓ வந்து போனவ அநேகமாக வருவா. ஆனால் எல்லார கண்ணுக்கும் தோத்தப்பட மாட்டா.
ஆமாம்.
சனங்கள் ரெகுலாக வரவ அநேக சனம் பயப்படுவோன்னு சொல்லி வர மாட்டா.
ஓ,
ஆனால் ஓ அவனை அநேகமாக வருவா.
கூட சனம் இருந்தாலும் வரமாட்டேன். ஆனால் அநேகமாக எப்படியா வந்துட்டு போயிடுவா.
அநேகமாக வந்து அவள் வந்து அவையிற அந்த மக்களை வந்து ஒரு பார்வை பார்த்து தான் போவாள்.
ஆ, மாறி மாறி எல்லா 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 கோயில்லையும் இருந்து கும்பங்காவடியெல்லாம் வந்து கொண்டிருக்குது. பார்க்கலாம் நீங்கள் அதை. குட்டி குட்டி பிள்ளையெல்லாம் அவங்க அவங்க நேத்தி நிறைவேற்றுற கும்பங்காவடியெல்லாம் எடுத்து கொண்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா, குட்டி பிள்ளை ஒன்று கும்பங்காவடி எடுத்திருக்கு. ஹாய்.
எங்களையும் சாடையா
கண்டிப்பாக கண்டிப்பாக. கூடுதலான ஆட்கள் எல்லாருமே அந்த முள்ளு செருப்பு காவடி தான் எடுக்கிறாங்க. அண்ணா, இந்த நேத்திக்கு என்னண்ணா பேர்? இந்த நேத்திக்கு என்ன பேர் என்ன? ஆணி செருப்பு. ஆணி செருப்புண்ணே. ஆணி செருப்பு காவடி. ஆணி செருப்பு காவடி தான் கூடுதலான பேர் எடுக்கிறாங்க.
ஒரு பக்த அடியவரின் டாடா வாகனத்துக்குரிய ஒரு சிறப்பு ஒன்று தவறுதலாக விழுந்துவிட்டது. தயவு செய்து அதனை கண்டெடுத்தவர்கள் காலி ஆலயத்திற்கு கொண்டு வந்து அதனை ஒப்படைக்கும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கோயிலில் வாய் கட்டி பூசை செய்கிற முறை தான் காலங்காலமாக செஞ்சு கொண்டிருக்காங்க. இங்கே இப்போ தான் இனி தான் வளர்ந்து வைக்க போகிறாங்க. இங்கே வளர்ந்து வச்சு பானை வச்ச அப்புறம் தான் அங்கே மட்டாக்கள்லாம் நேர்த்தி கடனை நிறைவேற்றி பொங்குவாங்க பக்தர்கள்லாம். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்தால் இப்போ வளர்ந்து வைப்பாங்க, அதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாகவே தமிழ் முறைப்படி தான் பூசை எல்லாம் நடக்குது. அதாவது வாய் கட்டி பூசை செய்கிற அந்த கால தமிழ் முறைப்படி தான் பூசை இப்பயும் நடந்து கொண்டு இருக்குது இந்த நம்ம நாக அம்மாள் கோயிலில். அதை நீங்கள் பார்க்கலாம், வடிவா கண்கூடாவே பார்க்கலாம். இப்போ இங்கே அந்த வளர்ந்து வைக்கிறது தான் இங்கே செஞ்சு கொண்டிருக்காங்க, ஏற்பாடெல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னும் ஒரு சற்று நேரத்தால் வளர்ந்து வைப்பாங்க. வளர்ந்து பானை வைக்கிற நிகழ்வு தான் இப்போ செஞ்சு கொண்டிருக்காங்க.
மேற்கொள்கின்ற காவடிகள், புறா காவடி மற்றும் காவடி நீர்களை மேற்கொள்கின்றவர்களும் திருநட்டை நீர்களை மேற்கொள்கின்ற அரியவர்கள் வருகின்ற வண்ணம் இருக்கின்றார்கள்.
இப்போ
எனவே இந்த பிரதான வீதியின் ஊடாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் வாகன உரிமையாளர்களுக்கு கவனத்துக்கு தயவுசெய்து உங்களுடைய வாகனங்களை சற்று ஓரமாக எதிர்த்து அவர்களுக்கு எந்த இடையூறுகளுமின்றி அடியவர்களுக்கான ஒத்துழைப்பை நல்கி உதவும் வண்ணம் உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றனர் ஆலய பரிபாலன குழுவினர். தயவுசெய்து மற்ற அடியார்களே, உங்களுக்கு தெரியும், இங்கு பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இன்றைய இந்த நாளிலே வருகை தங்களுடைய நேர்கடன்களை முயற்சி செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய ஒத்துழைப்பின் நிமித்தம் அவருடைய நேர்கடன்களை உரிய காலத்திலே நிறைவேற்ற நீங்கள் இன்றைய இந்த நன்னாளிலே மேற்கொள்ளக்கூடிய அர்ச்சனைகள் மற்றும் நன்கொடைகள், காவடி நேர்கொண்டு, கற்பூர சக்தி நேர்கொண்டு மற்றும் அடையாள பொருட்களை நேர்கொண்டாக வழங்கியிருக்கும் அடியவர்கள் அனைவரும் இங்கே காரியாலயத்திற்கு வருகை இங்கே பதிவுகள் அதற்கான பதிவுகள் காரியாலயத்திலே மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அந்த உரிய நேரத்திலே தங்களுடைய பெயர் பதிவுகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கான அர்ச்சனைகள், காசு சீட்டுகள் அவர்கள் தங்களால் இயன்ற அந்த
இங்கே பக்தர்கள் எல்லாம் அவங்க அவங்க நேர்த்திக்காரனை தீர்க்கிறக்காக அவங்களும் எல்லாம் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கூடுதலான ஆட்கள் இந்த இந்த நேர்த்திக்கடன் தான் கூடுதலான ஆட்கள் நிறைவேற்றுறாங்க. பார்க்கலாம், கூடுதலான ஆட்கள் இந்த நேர்த்திக்கடன் தான் நிறைவேற்றுறாங்க. உண்மையாக ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் நாகம்பாள் கோயில் தான். எல்லாரும் பொங்க ரெடி ஆயிட்டாங்க.
பக்தி
எப்படி குட்டியர் எல்லாம் காவடி ஏற்றிட்டு போறேன்.
தூக்கு காவடி உங்கடா, தூக்கு துலா காவடி இவங்கடா. இங்க வேற ஹாய். இங்க இன்னொரு உங்கட காவடியானே அது? உங்கட காவடியா? நீங்க காவடி ஏத்து தூக்குறீங்களானே? இங்கே காவடி தூக்குறா. இன்னொரு துலா காவடி ஒன்று வருது.
ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த நாகம்மாள் ஆலயமாகும். இந்த நாகம்மாள் ஆலயத்தில் ஒரு பரம்பரை ரீதியான முறைசாரா வழிபாடு ஒன்று இடம்பெற்று இன்று
சேனையூர் என்ன கோயில்? சேனையூர் பிள்ளையார் கோயில். சேனையூர் பிள்ளையார் கோயிலேருந்து வந்து கொண்டிருக்காங்க. இந்த துலாக்காவடி, இது ரெண்டாவது துலாக்காவடின்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை துலாக்காவடி வரப்போகுதுன்னு தெரியல.
அந்த பணியிலே சிறப்பு இங்கு செய்து கொண்டிருக்கின்றமை மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். கடந்த காலங்களில் இந்த திருகோணமலை மாவட்டத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வேள்வியாக இந்த வேள்வி இடம்பெற்று வந்ததை அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் இவ்வாண்டும் இது சிறப்பு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய வேளையிலே அன்னாரை கௌரவிக்கும் முகமாக இங்கே அவருக்கான ஒரு வாழ்த்துப்பாவும் பொன்னாடை பூட்டலும் மாலை அணிவித்து நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. அதில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைக்கின்றோம்.
ஆடு ஆடு
தற்பொழுது இந்த நிகழ்வில் முதல் நிகழ்வாக மதிப்புக்குரிய எமது ஆலயத்தின் பிரதம குருக்கள் குலபதி அனந்தபுரம் ஐயா அவர்களுக்கு கௌரவ தலைவர் ஸ்ரீ நவரத்னராஜா ஐயா அவர்களினால் அவருக்குரிய பொன்னாடை போற்றும் நிகழ்வு முதல் நிகழ்வாக இடம்பெறுகின்றது. அவர்களை இவ்விடம் வருகை தந்து அவரை பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இது என்ன சாமி அண்ணா? இவருக்கு
தொடர்ந்து அவரை கௌரவிக்கும் முகமாக கௌரவ செயலாளர் திரு குணராஜா ஐயா அவர்களினால் மலர் மாலை அணிவித்து அவருக்கு கௌரவிப்பு இடம்பெறுகின்றது. அடுத்த சிறப்பு நிகழ்வாக இங்கே ஆலய பரிபாலன சபையினால் ஐயா அவர்களுக்கு வாழ்த்து மடல் லைனை சிவஸ்ரீ ஆனா அரசரத்னம் அவர்கள், பிரதம பூசகர், சேனையூர் ஸ்ரீ நாகம்மாள் ஆலயம். பொழியும் பேச்சாளன் மெல்லிசையும் விமர்சனமும் விரும்பும் இசை பலவும் இன்னும் பல வல்லமைகள் இவரிடமே நாம் கண்டோம். உலகமே தான் போற்றும் உத்தமராய் வாழுபவர், உலகமே தான் போற்றும் உத்தமராய் வாழுபவர். தினபதி சிந்தாமணி தினமுரசும் தினக்குரலும் கண்ணாடி பொதி. மண்டபத்தில் அடியவர்களுக்காக அன்னதானம் வழங்குவதற்கு முன்னதாக அன்னதான மண்டபத்தில் பூசை நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. ஆலய பரிபாலன சபைகளை கௌரவ தலைவர், செயலாளர், பொருளாளர் உதவிகளை, ஒத்தாசைகளை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல அம்பாளின் அருட்கிருபை கிடைக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு ஆலய பரிமாண சபை சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றனர். எனவே மற்ற அடியார்களே, இங்கே பல
அரிசி போட்டீங்களா? போட்டோம்.
எனவே அந்த பணத்தை தவறிவிட்டவர்கள் தயவு செய்து இங்கே காரியாலயத்திற்கு வந்து தங்களுடைய பணத்தொகையினை அடையாளத்தை கூறி அந்த பணத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றனர்.
அரிசியெல்லாம் போட்டாச்சா?
இதற்குமான பதிவுகள் இங்கே காரியாலயத்தில் இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. அந்த பதிவுகளை தாங்கள் மேற்கொள்ளும் பட்சத்தில் தங்களுடைய நிறைவுகளை இன்றைய இந்த நன்னாளிலே மேற்கொள்ளலாம் என்பதனையும் அறிய தருகின்றோம். இங்கே நன்கொடை வரிசையிலே இன்னும் பல அன்பர்கள் இணைந்துள்ளார்கள். கடற்கரைச்சேரியைச் சேர்ந்த பார்வதி பிள்ளை அவர்கள் ரூபாய் 200, சேனையூரை சேர்ந்த உதயகுமார் அவர்கள் ரூபாய் 4500 ரூபாவினையும், சேனையூரை சேர்ந்த செல்வகுமார் ரூபா 100இனையும், தமிழகத்தை சேர்ந்த சூனா ஆதித்யன் ரூபா 1000 ரூபாவினையும், அம்மநகரினை சேர்ந்த பாவண்ணா பத்மசீலன் அவர்கள் 1000 ரூபாவினையும், நாயமார்கட்டை அம்பலகாமம் அந்த பகுதியை சேர்ந்ததானா குணசேகரம் அவர்கள் ரூபா 1000 ரூபாவினையும்
இன்னும் ஒரு துலாக்காவடி ஒன்று வந்திருக்கு. ஆலந்தேனையிலிருந்து இன்னொரு துலாக்காவடி ஒன்று வந்திருக்கு. அன்னதானத்துக்கு ஏ அன்னதானம் வாங்குற வைக்கப்படுறீங்க. அங்கால பாய்ஸ், இங்கால கேர்ள்ஸ். பெரிய ஒரு லைன் ஒன்று போய் கொண்டிருக்கு. வாங்க ஐயா. ஆ யூடியூப்ல போடுங்க. அண்ணானா கியூ பார்த்து. ஏய் அண்ணானா வாங்க, லைன்ல வந்து வைக்கப்படக்கூடாது. எவ்வளோ ஒரு கியூ பாருங்க அண்ணானத்துக்கு. சரி ஓகே. அங்கே அன்னதானம் கொடுக்குறாங்க, அங்கே பொங்குறாங்க. பொங்கி முடிஞ்சுது. இப்போ கொஞ்ச நாள் எல்லாம் படைச்சி பூசை நடக்கும். நம்ம பசிக்குது. நானும் இதில் போக போகிறேன், கிளம்ப போகிறேன். இன்னொரு வீடியோ உங்களால் மீட் பண்ணுறேன். பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish விடைபெற்று செல்கிறேன். பாய்.